எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது. எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம். தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது. எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம். தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். துரோகத்தை தூளாக்க முடிவெடுத்தாய். அம்மாவின் மறுவடிவாய் வடிவெடுத்தாய். சாதி மத பேதமில்லை ஒரே ரத்தமாய். களங்கான திரண்டு வந்தும் ஒட்டு மொத்தமாய். உன்னாலே எதிர்காலம் உருவாகுமே. நம் இயக்கத்தை மீட்க என்றும் எழுவோம்.
இருப்பா இருப்பா வண்டியில வருது. இல்ல, காவல்துறை என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம் நம்ம. ஏ சார், வண்டியெல்லாம் நிறுத்து, பேசிட்டு போலாம். ஆண்டிப்பட்டி தொகுதியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எனது உயிரினும் மேலான சகோதர சகோதரிகளே, புரட்சி தலைவர் அவர்களையும் இதய தெய்வம் அம்மா அவர்களையும் முதல்வராக்கிய பெருமைக்குரியவர்கள் நீங்கள். புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னம், அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையிலே சிக்கிக் கொண்டு அந்த சின்னம் பலவீனமாகி வருவது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம்தான் அந்த துரோகிகளுக்கு பாடம் புகட்டிட முடியும். ஒவ்வொரு வீட்டிலும் உள்ளது குக்கர். அது பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்களாக இருந்தாலும் சரி. தம்பி கேமரா உட்கார்ந்து எடுப்பாங்க. பின்னாடி லேடிஸ் எல்லாம் நிக்கிறாங்க, உட்கார், நீங்க உட்காருங்க. ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லோர் வீட்டிலும் இருப்பது குக்கர். காலையில் எழுந்தவுடன் காஃபி போனாலும் நீங்க குக்கர்ல தான் பாலை வச்சு காய்ச்சிருவீங்க. சாதம் வடிக்கிறது குக்கர்ல தான். அந்த குக்கரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv தினகரன் ஞாபகம் உங்களுக்கு வர வேண்டும்.
இன்னும் சொல்ல போனால் ஆர்கே நகரில் அம்மாவுடைய தொகுதியில நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது அந்த தொகுதி மக்கள் எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றியை தந்தார்கள். அதே போல அம்மாவின் தொகுதியாகிய ஆண்டிப்பட்டி தொகுதியிலும் நீங்கள் எங்களுக்கு வெற்றியை தர வேண்டும். அதாவது நம்ம ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, சீப்பா உழைச்சி வச்சுட்டா கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாம்னு சில பேர். அதே வேலைய சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜூன் 4ஆம் தேதி அவங்களுக்கு தெரிய போகுது. இந்த தொகுதிக்கும் எனக்கும் உள்ள அந்த உறவு அவர்களுக்கு தெரியாது. 14 ஆண்டுகள் கழித்து வந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் காண்பதற்கு ஆண்களும் பெண்களும் இங்கே திரண்டு இருக்கிறீர்கள். இதை பார்த்தாவது சிலர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த புரியாதவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். தினகரன் மிகவும் அமைதியானவன், அன்பானவன், அதே நேரத்தில் மிகவும் அழுத்தமானவன் என்பதும் உங்களுக்கு தெரியும். புரிய வேண்டியவர்களுக்கு புரியட்டும். சரிதானே நான் சொல்றது? அதனாலதான் சொல்றேன், குக்கர் சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம் தமிழ்நாட்டில் குறிப்பா தேனி மாவட்டத்தில் புரையோடி போயிருக்கின்ற போதை பழக்கத்தையும் கஞ்சா வியாபாரத்தையும் தடுப்பதற்கு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு வாய்ப்பு கொடுங்கள். அதற்கு பிறகு கஞ்சா என்கிற பெயரை சொல்வதற்கே அதை கடத்துபவர்கள் பயப்படுவார்கள். அதற்கு உறுதுணையாக யார் இருந்தாலும் அவர்களையும் எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு தெரியும். அன்றைக்கு சென்னையிலே பேசிய பிரதமர் மோடி அவர்கள் மிகவும் வருத்தத்துடன் சொன்னார். அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரியாமல் இருந்தால் அது அவர்களுக்குத்தான் வருங்காலத்திலே அது ஒரு பிரச்சனையாக வரும் என்பது உண்மை. காரணம், தமிழ்நாட்டில ஆளுங்கட்சியோட துணையோடு போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு சொன்னாங்க. சரிதானே?
நேற்று கூட உதயநிதி ஒரு இடத்துல பேசுறாரு, IPL அணி மாதிரி அதிமுக அணிகள் இருக்கின்ற IPL வந்து உலகமே பாராட்டுகின்ற விஷயம். ஆனா திமுகவுல உதயாணி, இதயாணி, துர்கா அணி, மாப்பிள அணி, பேர அணி, போதை மருந்து அணின்னு தனி அணிகள் இருக்கு. இருக்கா இல்லையா? அதையெல்லாம் வருங்காலத்தில் தோலிருத்தி காட்ட, அவர்களுக்கு தண்டனை வழங்க நீங்கள் இந்த முறை மீண்டும் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்வதற்கு நமது தேனி தொகுதியில போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் இந்த பகுதியிலே விட்டுப்போன திட்டங்களை நிறைவேற்றவும் தொடர்ந்து இது அம்மா அவர்கள் தொகுதியாக இருந்த பொழுது எத்தனை திட்டங்களை பெற்றதோ அதுபோல வருங்காலத்திலே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது, எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம், தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். எட்டு திசையும் தீப்பிடிக்க எங்கள் படை வருது, எதிர்த்து நிற்க துணிவிருந்தால் எதிரில் வந்து பொருது. பண்பாளர் உன்னை ஏற்று அணி அணியாய் வந்தோம், தெருவெல்லாம் உன்னை பார்க்க எதிர்பார்த்து நின்றோம். துரோகத்தை கூழாக்க முடிவெடுத்தாய், அம்மாவின் மறுவடிவாய் வடிவெடுத்தாய். சாதி மத பேதமில்லை ஒரே ரத்தமாய், களங்கான திரண்டு வந்தும் ஒட்டு மொத்தமாய். உன்னாலே எதிர்காலம் உருவாகுமே, நம் இயக்கத்தை மீட்க என்றும் எழுவோம். அம்மாவின் பெருங்குணத்தை உன்னிடத்தில் கண்டோம், அரவணைக்கும் அருங்குணத்தை அனுபவத்தில் கண்டோம்.